பழுக்க வைக்கணும். இது பழுக்க எப்படியும் ஒரு 4 நாள் அப்படி எடுக்கும்.
மண்ணை போட்டால் சரி.
இன்றைக்கு தண்ணி விடணும் இல்லை கொஞ்சம்.
இன்றைக்கு தண்ணி நீங்கள் ஊற்றி விடலாம். நாளைக்கு நாங்கள் இறைச்சி விட நல்ல இதாக இருக்கும். முதல் தண்ணி கூடுதலாக நிற்கக்கூடாது ஹண்டுக்கிட்ட. இதுலேயே நாங்கள் 10 நாளைக்கு ஒரு அறுவடை செய்யக்குள்ள 5 கிலோ குறையாம வரும். நாங்கள் 500 பப்பாசி வைக்க சராசரியாக 2 கிலோ பார்க்கலாம்.
ஒரு கிலோ ஒரு பப்பாசி.
இப்போ எல்லா பப்பாசியும் ஒரே மாதிரி காய்க்க முடியல.
ரெண்டு தரம் அப்படி யூரியா வச்சுனாங்க, மருந்து அடிச்சுனாங்க. அந்த பப்பாசி இந்த இலையெல்லாம் இப்படி வருது இல்ல.
இதுக்குள்ள நாங்கள் 1000 கிலோ கொடுத்தாலும் 60,000 ரூபா. 60,000 கொடுத்தா அதில் ஒரு 20,000 ரூபா பப்பாசிக்கு ஒதுக்குவோம். அந்த 60,000 ரூபாயை வச்சு கொண்டிருந்தா அடுத்த அறுவடைக்கு காய் குறைஞ்சிரும், 1000 கிலோ வராது.
ம். பாய் சொல்லிடுங்க. இப்படியா உரைச்சு பாக்குறது? கொட்டப்புல என்னையும் உரைச்சு பாக்குறாங்க. இங்க.
இது நோய் தாக்கம் குறைவாக இருந்ததால, இந்த பூச்சிகள் இது குறைவாக இருந்ததால இப்படி காய்ச்சிதுன்னா நீங்கள் 10 நாளைக்கு ஒருக்கா ஒரு மரத்துலேயே 5 கிலோ கிட்ட பிடுங்கலாம் சராசரியாக.
ம். ம். நீங்க என்ன பாருங்க, பார்க்க ஆசையா இருக்கும், ஃபுல்லாவே காயா இருக்கும். இது நல்ல முத்தி இல்லை, முத்தி இருந்தால் அதை வெட்டி விட்டுறணும், அதுலேயே விடக்கூடாது. அப்படியே
இந்த உயரத்திலேயே காய்க்க வலிக்கிட்டுவோம் பாருங்க. இதுகள் இப்படியே காய்க்க வலிக்கிட்டுவோம். இதுல வந்து அப்படியே காய் இப்படி இடைவெளி இருக்கக்கூடாது. அந்த பசி எல்லாம் கடுமையாக உயர்ந்துட்டு இப்படி உயர்ந்து போகக்கூடாது. இந்த சைஸ் காய் தான் கூடுதலாக அவங்க அதுதான் கொஞ்சம் விரும்பி எடுப்பாங்க.
கூட எடுப்பாங்க.
பூச்சிக்கு உங்களோட நாய்க்கு நீங்கள் சோறு வைக்கிறீங்க, நாங்கள் புல்லு தின்னு ஒன்றுக்கு.
அது என்ன வச்சாலும் புல்லு தின்னும், அப்படிதான். உறவுகள் எல்லோருக்குமே காலை நேரத்துக்குரிய மகிழ்ச்சியான வணக்கங்கள். நான் உங்களுடைய Suvanya with Nanthu. நந்தீசனம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு இந்த காணொலியில இணைந்து கொள்ள போகின்றார். நாங்கள் வந்து இந்த வீலக் காணொலி ஒன்று பார்க்க போகின்றோம். என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இன்றைக்கு வந்து நாங்கள் பப்பாசி தோட்டத்தை வந்து பார்க்க போகிறோம். எங்களோட வீட்டை வந்து ஒரு சின்ன பப்பாசி தோட்டம் இருக்குது, அதை தான் உங்களுக்கு காட்ட போகின்றோம். அதை வந்து வியாபார நோக்கில் அதை செய்தால் எப்படி இருக்குமென்றது எல்லாமே நந்தீசன் உங்களுக்கு சொல்லுவார். அப்படியே போயிட்டு நாங்கள் பப்பாசி தோட்டத்தை நந்தீசன் வாரதுக்கு முதல் உங்களுக்கு சுற்றி காட்டன் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நேரம் 7 மணி. அந்த இயற்கை இந்த ஒளியுமே நல்லா இருக்குது. எல்லா பறவைகள், இந்த அணில் குஞ்சு குருவி எல்லாமே எழும்பி சத்தம் போட்டு கொண்டிருக்கு. உண்மையாக நல்லா இருக்குது. பப்பாசி தோட்டத்தை பார்ப்போம் வாங்க. பாருங்க, ஒரு குட்டி பப்பாசி தோட்டம். நான் வந்து ஃபுல்லாக போய் காட்டுறேன். இல்லை இப்படி காய்ச்சிருக்கு. சிலது வந்து நல்லா வரையில்லை, இது நல்லா வந்திருக்கு. எல்லாத்தையும் காணொலிக்குள்ள போய் காட்டுறேன் வாங்க. பாருங்கோ, எங்களோட வீடு தெரியுதா உங்களுக்கு? அதான் எங்களோட வீடு. முன்னுக்கு கொஞ்சம் பப்பாசி வச்சுருக்கோம். அதோட வீட்டை சுற்றி எல்லாமே வச்சுருக்கோம். இதுக்குள்ள தான் கொஞ்சம் நிறைய நிற்கிது. அப்போ இதை காட்டுவோம்னுட்டு வந்தேன் நான். பார்த்தீங்கன்னா ஒரு நெல் பப்பாசி எப்படி வரும்னுண்டா, இந்தா இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நல்ல பப்பாசி வந்திருக்க வேண்டியது. இப்படி தான் வந்திருக்கணும். அதில் காயும் பிடிச்சி ஓரளவுக்கு கட்டையாகவே நின்று காய்க்க தொடங்கி இருக்கணும்.
இதுக்கு நல்ல பசலை, நல்ல தண்ணி, வெயில் எல்லாமே அளவாக கிடைச்சிருக்கு. இங்கே பாருங்க, இந்த பப்பாசி பார்த்தீங்கன்னா ஆக உயர்ந்துட்டு. அதனாடி ஏன் உயர்ந்துன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, எங்களையெல்லாம் இந்த பலா வந்து நாங்கள் வந்து பட்டை அடிச்சு விட்டாங்க படுறதுக்காக. அப்போ அது இந்த கப்புகள் எல்லாம் நின்ற நாடி, மற்றது இங்கால பாக்கு நின்ற நாடி இதுக்கு கொஞ்சம் வெயில் பத்தையில அதனாடி அது கொஞ்சம் நல்லா உயர்ந்துட்டு. இப்படி வந்து பப்பாசி உயரக்கூடாது. இது வந்து ஒரு பப்பாசி சரியா வரையில்லைன்னு தான் நான் சொன்ன பாருங்க, நல்லா உயர்ந்து போயிட்டு உயர்ந்து அந்த பப்பாசி எல்லாம் பாருங்க, ஒரு சின்ன சின்ன பப்பாசி எல்லாம் பிடிச்சிருக்கு. சில நேரம் இந்த உயர்ந்து போய் காக்கிக்க வந்து பப்பாசியை உடைச்சி விட்டுரும் அந்த மாதிரியுமே அந்த சொன்னவர். இதுக்குள்ள நாங்கள் வந்து ஒரு இதுக்குள்ள ஒரு 40-50 பப்பாசி ஃபுல்லாகவே நாங்கள் வீட்டை சுற்றி நட்டு இருக்கிறோம். இங்க பாருங்க, இதெல்லாம் நல்லா வந்திருக்கு இந்த பப்பாசிலாம். இப்படி அடி வந்து நல்லா பெருத்து வரணும் சொல்லி சொல்லுவேன். அடி வந்து நல்லா பெருத்து வரணும். இங்கே பாருங்க, இது இந்த அடியை பாருங்க. இது இந்த அடி வந்து சின்ன, ஆனால் பப்பாசி நல்லா காய்ச்சிருக்கு பாருங்க. பார்த்தீர்களா? இப்படி பப்பாசி எல்லாம் பிடுங்குற நாள் வந்துட்டுதுங்க. அறுவடை நாங்கள் ஏற்கனவே ஒருக்கா அறுவடை செய்தாச்சு. இன்றைக்குமே பிடுங்கணும். அப்படி விட்டோம்னா அணில் எல்லாம் கொண்டுட்டு பண்ணுறதுக்காண்டி வேலைக்கு வலிக்கிட்டு வந்து வீடியோ எடுத்துட்டு பிடுங்கோம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. பாருங்க, இதெல்லாம் பிடுங்கணும். இந்த பப்பாசி எல்லாம் பிடுங்கிடணும். இதில் காய் இதில் கிடக்கிற பப்பாசி பிடுங்கணும். அதே நேரம் பாருங்க, இதெல்லாம் பழுத்துட்டு இதெல்லாம் நல்லா பிடுங்கணும். எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்கால வந்து பக்கத்து பப்பாசி தோட்டம். ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வியாபார நோக்கில் செய்திருக்காங்க. ஃபுல்லாகவே பப்பாசி தான். இப்போ பார்த்தீங்கன்னா அது தோட்டம். நான் இப்போ வீட்டுக்கு ஒரு சைட் பக்கமாக வந்திருக்கேன். ஏனெண்டா இங்காலையுமே நிறைய பப்பாசி நட்டுருக்கேன் பாருங்க. வீட்டை சுத்த வர. ஏனெண்டா பப்பாசி நட்டால் எங்களுக்கு வெயிலுக்கும் நல்லா இருக்கும், அந்த பப்பாசி கிடைக்குமான்றதுக்காண்டி. மற்றது வீடுமே சுத்த வர சோலை மாதிரி இருக்குமென்றதுக்காண்டி நட்டுருக்கோம் பப்பாசி. இதுக்குள்ள எல்லாம் கொஞ்சம் நிழல் என்ற நாடி தான், நிழல் என்ற நாடி தான் வந்து அது கொஞ்சம் அந்த காயெல்லாம் சின்னதாக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, காயெல்லாம் கொஞ்சம் சின்னதாக இருக்குது. ஏனெண்டா இதுக்குள்ள பாக்கு ஃபுல்லாக நிற்கிது பாக்கு தோட்டம். அப்போ பாக்குக்குள்ள தான் அதை கொஞ்சம் சைடில் வச்சு விட்டு நாங்கள் கொஞ்சம் இடம் கிடந்தேன்டா இப்போ அது கொஞ்சம் நல்லா வரவில்லை. அதை விட வீட்டை சுற்றி ஃபுல்லாகவே வச்சிருக்கிறேன் பாருங்க. இதுகள் இப்போ தான் வந்து வருது. ஏனெண்டா நாங்கள் பசலை ஒருக்கா வைக்க பிந்திட்டு இருந்தோம். யூரியா கொஞ்சம் வைக்க லேட் ஆகிட்டுது. அதனாடி அது கொஞ்சம் லேட்டாக வந்துருக்கு. இப்போ தான் வச்சிருக்கோம். அதுகள் வரும், இன்னொரு கொஞ்ச நாளில் வந்துடும். அப்படியே பாருங்க, வீட்டு இந்த மற்ற பக்கத்துக்கும் வச்சிருக்கோம். வீட்டு மற்ற பக்கத்துக்கும் வச்சிருக்கிறோம். பாருங்க, இதுக்குள்ள எவ்வளோ வடிவாக இருக்கு.
செரிப்பழம். இதை தான் பிடுங்கி சாப்பிட போகிறேன் இப்போ. இங்கே நிறைய நிற்கிது, ஆனால் ஃபோனை வச்சுட்டு பிடுங்க முடியலையே. இது கொஞ்சம் புளியாக இருக்கும். திருப்பியுமே நான் இந்த பப்பாசி தோட்டத்துக்கு வந்துட்டோம். பாருங்க, நான் உங்களுக்கு முதலே காட்டின பப்பாசி தோட்டம் தான் இது. வீட்டை சுற்றி அப்படியே காட்டிக்கொண்டு வந்துட்டேன் உங்களுக்கு. மற்றது பார்த்தீங்கன்னா இந்த பப்பாசி வந்து உங்களுக்கு அந்த எங்களோட ஊர் பழம் மாதிரி உடனே அந்த மஞ்சள் அடிச்சிருந்தா பழத்தை உள்ளுக்குள்ள பழுத்திருக்காது. இப்போ எங்களோட ஊர் பழம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்படி இருந்தால் கூட உள்ளுக்குள்ள வட்ட ஓரளவுக்கு பழுத்திருக்கும். ஆனால் இது உள்ளுக்குள்ள வந்து காய். ஆனால் நாங்கள் பிடுங்கி வைக்கணும் இப்போவே, என்னென்னா அணில் கோந்துடும். இது என்னன்னு சொன்னால் இது வந்து ஒரு ரெட் லேடின்னு சொல்லி சொல்லப்படுகின்ற ஒரு மரபணு மாற்றம் செய்யப்பட்ட ஒரு இனம். ஏனென்னா இந்த பப்பாசி அதுகளை ஏற்றுமதி செய்ய வந்து நான் செஞ்சிருந்தேன் இந்த பெட்டியில எல்லாம் போட்டு ஏற்றுமதி செய்யல. அப்போ இந்த பெரிய பெரிய தோட்டங்களை செய்கிறார்கள் வந்து ஏற்றுமதிக்கு தான் கொடுப்பினோம். அப்போ எங்களை வந்து இப்படியான இனங்கள்லாம் வந்து அந்த டேமேஜ் ஆகாமலுக்கு வந்து இருக்கும் கொஞ்சம் நாளைக்கு பழுத்தாலும். இது வந்து ஒரு 4-5 நாளைக்கு பழுத்தாலுமே கொஞ்சம் கிடக்க மாட்டேனாடி இந்த இனம் இருக்குது. எங்களோட ஊர் பழம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உடனே பழுத்து ரெண்டாம் நாள் மூணாம் நாள்லேயே வந்து நசஞ்சிடும். அதுவும் நிற்கிது. அது வந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு கொட்டை போட்டால் போல் அது சும்மா முளைச்சிடுது. அது ஊர்பழம். இது வந்து ரெட் லேடின்னு சொல்கிற ஹைப்ரிட் மரபணு மாற்றம் செய்யப்பட்டது. ஏற்றுமதி மற்றது பழுத்து கொஞ்ச நாள் இருக்கும் அந்த அதுகளெல்லாம் எடுத்து ஒரு மரபணு மாற்றம் செய்யப்பட்ட ஒரு பப்பாசி தான் இந்த ரெட் லேடின்னு சொல்லி சொல்கிறது. நான் ஊர் பப்பாசியும் காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. இது பாருங்க, இது வந்து நாங்கள் குப்பைகளை சும்மா அந்த சாப்பிட்டுட்டு பப்பாசி வெட்டின அந்த விதங்களை கொண்டு வந்து கொட்டைகளை இதில் முளைச்சதுதான் இந்த ஊர் பப்பாசி. இதுதான் எங்கிற ஊர் பப்பாசி.
இதுவும் பழுத்துச்சு. இதெல்லாம் பிடுங்கி வைக்கலாம். இதுதான் அதை விட நல்லா இருக்கும். எனக்கு அதை விட இதுதான் பிடிச்சிருக்கிற மாதிரி இருக்கும். பசி அது கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். இது கொஞ்சம் இந்த சாஃப்டாக அந்த ஏற்றுமதிக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். இந்த பப்பாசி பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். உள்ளுக்குள்ள பழத்தோட தண்ணி ஜூஸ் போடுறதுக்கெல்லாம் நம்மளோட ஊர் பப்பாசி தான் நல்லா. நந்திசன் வரைக்கும் முதல் வந்து நான் பப்பாசி எல்லாமே பிடுங்க போகிறேன். பார்த்தீங்கன்னா அடிக்கிற வெயிலுக்கு இந்த ஓட்டம்லாம் பப்பாசியை தான் வந்து சனம் தேடி திரியுது. இது எல்லாமே நாங்கள் வந்து உள்ளே பழுக்க வைக்கணும். இது பழுக்க எப்படியும் ஒரு 4 நாள் அப்படி எடுக்கும். பெருமா பப்பாசி சும்மா வெயிலுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு போட்டு எடுத்து வெட்டி சாப்பிட்டா நல்லா இருக்கும் அந்த வெயிலுக்கு. ஆனால் ஃப்ரிட்ஜில் வைக்கிறத விட அப்படியே சாப்பிட்றதா வந்து குளிர்மைன்னு சொல்லி சொல்லுவேன். பப்பாசிக்கு பார்த்தீங்கன்னா பெரிய அந்த பராமரிப்பு வேலை என்று இல்லை. எனக்கு நடுக்கம்மினா கூட்டணும் வந்து சின்ன நாய்க்கைக்குள்ள 2-3 தரம் புல் வெட்டணும், புல்லு செருக்கணும். ஏனெண்டா சின்ன நாய்க்கைக்கு நிழல் படாத அடியில் புல்லு கணக்காக வரும். பிறகு வந்து கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் புல் வராது. பிறகு பார்த்தீங்கன்னா நான் நினைக்கிறேன் 2 தரம் அப்படி யூரியா வச்சுனாங்க, மருந்து அடிச்சுனாங்க. அந்த பப்பாசிக்கு இந்த இலையெல்லாம் இப்படி வருதில்ல, இந்த இலையெல்லாம் கொஞ்சம் குட்டை அடித்த மாதிரி வரையக்குள்ள மருந்து அடிச்சாங்க. அதுக்கு பிறகு இல்லை அந்த நோய். அதனால இந்த பெரிய பராமரிப்பு இல்லை. நல்ல சந்தோஷமா இருக்கும். புழுவாக கூட அவங்க பிடுங்கிக்கல, அவ்வளோ சந்தோஷமா. இந்த பப்பாசி தான் எல்லா பப்பாசியும் விட விருப்பம். ஏன்டா பாருங்க, பார்க்க ஆசையா இருக்கும், ஃபுல்லாகவே காயா இருக்கும். அதில் அந்த பழுத்து இருக்கிறத மட்டும் பிடுங்க போகிறேன். ஐயோ, இப்படி பழுத்தக்கூடாது. விடுத்தீங்கன்னா பழுக்கையில் வந்து என்ன செய்யணும்டா, அடி அந்த கொஞ்சம் அழுகிற மாதிரி வந்துடும். நான் நினச்சி தெரியாமல் வைக்க போகிறேன். பாருங்க, இந்த கூடைக்கு வந்து ஃபுல்லாக அவ்வளவுமே பிடுங்கி வச்சாச்சு. இந்த பழமும் இந்த பழமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலே பிடுங்கி வச்சு பழுத்த பழம்.
சரி, இப்ப பாத்தீங்கன்னா நந்திசினிப்பா கடையில இருந்து வந்துட்டார். உங்களுக்கு வந்து இதை வந்து என்ன சொல்லுவாருண்டா, பப்பாசி எப்படி பராமரிக்கிறது, மற்றது வந்து இது இந்த ஒரு கூட, அதாவது நாங்கள் கொஞ்சம் வச்சிருக்கோம் வீட்டு தேவைக்கு, நிறைய வச்சா அதன் லாபம் என்ன மாதிரி இருக்கு, செலவு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்ல போறேன். சொல்லுங்க.
இந்த பப்பாசி பாருங்க, இப்படி நல்ல ஆரோக்கியமாக வந்துருக்கு.
கதைக்கணும் லைக் போடையில.
நாங்களும் அவ்வளவு பெருசாக நாங்கள் சும்மா எம்டியாக இருக்குன்னு நட்டது தானே.
ம்
அப்போ நாங்கள் அந்த பசலைகள் மாதத்துக்கு ஒருக்கா பசலை வைக்கணும்.
ம்
நாங்கள் என்ன ரெண்டு இப்போ ஒரு 6 மாதத்துக்கு 2 பசலை தான் வச்சிருக்கிறோம்.
ம்
என்ன ஒரு பசலை வச்சிருக்கோம்.
ம்.
மற்ற மருந்துகள் எல்லாம் மாதத்துக்கு ஒருக்கா அடிக்கணும்.
நாங்கள் ஒருக்கா தான் அடிச்சாங்க.
ஒருக்கா தான் அடிக்கிறாங்க. இப்போ ஒருக்கா தானே அடிக்கிறாங்க.
ம்
அப்போ சில நேரங்களில் அந்த காய் பிஞ்சுகள் பிடிக்கக்குள்ள அந்த பசுகள் பிடிச்சதுன்னா அந்த சில மரங்கள் காயல் எனி வாரது. நாங்கள் இப்போ மருந்து அடிச்சிருக்கிறோம். இனி இந்த பிஞ்சுகள் கொட்டாது, கொட்டாம வாரது.
ம்
இது நோய் தாக்கம் குறைவாக இருந்ததால், இந்த பூச்சிகள் இது குறைவாக இருந்ததால இப்படி காய்ச்சதுன்னா நீங்கள் 10 நாளைக்கு ஒருக்கா ஒரு மரத்துலேயே 5 கிலோ கிட்ட பிடுங்கலாம் சராசரியாக.
ம் ம்.
நீங்கள் ஒரு 500 மரம் நட்டீங்கன்னா கிட்டத்தட்ட நார்மலாக 1000 கிலோவுக்கு குறையாம ஏற்றலாம்.
அப்படி அங்காள் பப்பாசி காட்டி
1000 கிலோவுக்கு குறையாம ஏற்றலாம். இது 500 பப்பாசி நட்டா
500 பப்பாசி நட்டாவோ? அதுக்கு 500 பப்பாசிக்கு அவ்வளோ செலவு? அப்படி யூரியாண்டா அவ்வளோ கிலோ அப்படி?
500 பப்பாசிக்கு 500 பப்பாசிக்கு ஏற்றுனீங்கன்னா நீங்கள் விலை போகிற டைமில் உங்களுக்கு ஒரு நல்ல அமௌண்ட் ஒன்று கிடைக்கும். இப்போ நல்ல விலை போகுது.
ம்.
இப்போ சாதாரணமாக சில்லறைக்கு 100 ரூபாய்க்கு 150 ரூபா அப்படி விற்கிறாங்க. 100 ரூபாய்க்கு சில்லறைக்கு கொடுக்கலாம்.
கிலோ என்ன? ம்.
மொத்த வியாபாரம்ண்டா கிலோ 60 ரூபா அப்படி தான் கொடுக்கலாம்.
கொடுக்கணும்
மொத்த வியாபாரம் செய்யக்குள்ள அந்த சில்லறை வியாபாரத்தை கொடுக்க இயலாது, தொகையாக செய்யக்குள்ள.
கொண்டு. ம்
அப்படி செய்யக்குள்ள நாங்கள் 1000 கிலோ கொடுத்தாலும் 60,000 ரூபா.
ம்
60,000 கொடுத்தா அதில் ஒரு 20,000 ரூபா பப்பாசிக்கு ஒதுக்குவோம். அந்த 60,000 ரூபாயை வச்சு கொண்டிருந்தா அடுத்த அறுவடைக்கு காய் குறைஞ்சிரும், 1000 கிலோ வராது.
ம்
அதில் ஒரு பப்பாசிக்கு ஒரு அமௌண்ட் ஒதுக்குனா இப்போ மாதத்துக்கு ஒரு 2 லட்சம் ரூபா வந்ததுன்னா ஒரு 50,000 ரூபா நாங்கள் பப்பாசிக்கு பசலை மருந்து அதுக்கு ஒதுக்கணும், பராமரிப்புக்கு ஒதுக்குனா ஒரு 1.5 லட்சம் ரூபா அப்படி கையில் நிற்கும் தொகையை.
ம்
இப்போ ஒரு அரை ஏக்கர் முக்கால் ஏக்கருக்கு ஏக்கர் கணக்கில் செய்யக்குள்ள அது சரியான பராமரிப்பு இருந்ததுன்னா கட்டாயம் லாபம் கொடுக்கும். சில நேரம் மழை நேரம் நல்லா காற்று நிற்கக்குள்ள பயம், கடுமையாக வளர்ந்ததுண்டா முறியும்.
ம் ம்.
மற்றபடி எங்களுக்கு இப்போ விலை நின்று இது நின்றுதுண்டா பப்பாசி இது என்ன
நல்ல விலை.
நல்ல ப்ராஃபிட் தரும்.
பராமரிப்புகள் எல்லாமே குறைவு தானே?
இந்த பராமரிப்பு எல்லாம் கடுமையாக பராமரிக்க தேவையில்லை. இப்போ வாழைகள் நாங்கள் தென்னைகள் வச்சு பராமரிக்கிற மாதிரி தான் பப்பாசின்ற இது மருந்துகளும் மருந்து மடிச்சு ஒரு பசலையும் வச்சு விட்டா மண் அணைச்சி விட்டா இதுகளுக்கு நாங்கள் இப்போ மண் அணைச்சி விட்டதோட சரி, ஒரு புல்லு ஒரு சரிக்கு கட்டி விட்டோம்னா நாங்கள் இதுக்கு தண்ணீர் புல்லு வராது.
வளர்ந்தா பிறகு புல்லு வராதுன்னு
மற்ற கடும் நிழல் இருக்கக்கூடாது. இந்த அது வித்தியாசம் தெரியுது உயர்ந்தது உங்களுக்கு. இந்த பப்பாசி எல்லாம் கடுமையாக உயர்ந்துட்டு இப்படி உயர்ந்து போகக்கூடாது. மேலே போச்சுட்டா அந்த காய் இப்போ இங்க இருந்தே காய்ச்சிருக்கணும். பப்பாசி சாதாரணமா இந்த உயரத்திலேயே காய்க்க வலிக்கிட்டோம் பாருங்க.
காட்டுங்க நான்.
இதுகள் இப்படியே காய்க்க வலிக்கிட்டுருவோம். இதுல இருந்து அப்படியே காய் இப்படி இடைவெளி இருக்கக்கூடாது. அந்த அந்த பப்பாசி மாதிரி லைனுக்கு காய் இருக்கும்.
ம். ம்.
இந்த கிழமைக்கு இருக்கா எல்லா பப்பாசிலையும் பிடுங்கக்குள்ள 1000 கிலோ ஒரு 500 பப்பாசி வச்சோம்னா ஒரு பப்பாசில இப்போ இதுலேயே நாங்கள் 10 நாளைக்கு ஒரு அறுவடை செய்யக்குள்ள 5 கிலோ குறையாம வரும்.
ம். ம். ஒரு கிலோ ஒரு பப்பாஸ்.
நாங்கள் 500 பப்பாசி வைக்க சராசரியாக 2 கிலோ பார்க்கலாம். இப்போ எல்லா பப்பாசியும் ஒரே மாதிரி காய்க்க முடியல.
ம். ம்.
ஒரு பப்பாசியில் 2 கிலோ பார்த்தா கூட ஒரு காய் கூட 1 கிலோவுக்கு குறையாம இருக்கும் சாதாரணமாக.
ம். கூட. ம். ம்.
அப்போ இதுண்டைக்குள்ள மொத்த வியாபாரமாக செய்யக்குள்ள அந்த இதாக வரும்.
ம்.
இப்படியான அது இப்படித்தான் நாங்கள் பராமரிச்ச இடைக்குள்ள சில பப்பாசிகள் இப்படி இருக்கும்.
ம்.
அதனால நான் இப்போ 500 பப்பாசின்னா சாதாரணமாக 2 கிலோ படி 2 கிலோ படி பார்க்குறேன்.
ஒரு சராசரியா பார்த்து.
சில பப்பாசி கூட ஆயும், சில பப்பாசி குறைவாயும். இதுன்ற சில இதுகள் காய் சின்ன வரும்.
ம்.
மற்றபடி ஓகே. வேறு என்ன உங்களுக்கு தெரியும் பப்பாசியை பற்றி?
சரி. ஒரு நானே முதல் சொல்லிட்டேன் கொஞ்சம், நீங்கள் சொல்லிட்டீங்க வியாபாரம் நோக்கில் நான்.
வியாபார நோக்கத்தில் செய்தால் இது நீங்கள் முதல் இது சின்ன நாங்கள் வைக்கக்குள்ள எடுத்து இருக்குதானே அதை பாருங்க.
ம். ஆ, ஆ. அது ஃபுல் வீடியோ இருக்கு, அதை நான் இப்போ உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல போட்டு விட்டா பார்க்கலாம். அது.
இது இப்போ நாங்கள் நட்டு 7 மாதம் இருக்கும்.
ஓ, நவம்பர் மாதம் நட்டனாங்க.
நவம்பர் நட்டது. இப்போ அது காய்க்க வலிக்கிட்டு முன்னுக்கு
இப்போ அறுவடை செய்யணுமே.
இப்போதான் பிடுங்குறோம். இடையில ஒருக்கா பிடுங்குனாங்க, கொஞ்சம் தானே நட்டுருக்கோம்.
முடியுங்க. ம்.
இடையில ஒருக்கா பிடுங்குனாங்க. நாங்கள் இப்போ பராமரிச்சது அவ்வளோ பத்தாது. மற்றது அதில் சில இடங்கள்ல அந்த எங்களுக்கு தென்னைகள் வாழைகள் நிழல் கூட விழுறதால அதுகள் கொஞ்சம் காய்க்கிற உயர்ந்து கொஞ்சம் காய் குறைவாக இருக்குது.
ம்.
மற்றபடி இந்த நல்ல நீட்டான ஒளித்தோப்பு கிடைக்கிற இடங்கள்ல நீட்டாக காய்ச்சிருக்கு பாருங்க.
ம்.
அவ்வளோதான்.
சரி, ஓகே.
சோறு வைக்கிறேன் நாங்கள் புல்லு தின்னு ஒன்றுக்கு.
அது என்ன வச்சாலும் புல்லு தின்னும், அப்படிதான். சரி, இப்போ நான் உங்களுக்கு எல்லாம் சுத்தி காட்டினேன்.
இங்கே
நந்திசன் வந்து உங்களுக்கு வியாபார நோக்கத்துல இதை செஞ்சா எவ்வளவு லாபம் பெறும்னு சொல்லிலாம் உங்களுக்கு ஒரு கணிப்பிட்டு ஒரு அவரேஜான ஒரு இதை தான் சொல்லியிருக்கிறார். ஃபுல்லாவே சுத்தி காட்டியிருக்கோம். அப்படி உங்களுக்கு வீட்டு வியாபார நோக்கத்துல செய்யாட்டியும் நாங்கள் இந்த வெயிலுக்கு வீட்டு தேவைக்கு வச்சோம்னாலே வீட்டுக்கு எங்களுக்கே பெருமை நிறைய பப்பாசி பழம்.
ஓ இப்போ நீங்கள் இதை நீங்கள் நாங்களும் இப்போ விற்கல, நாங்களும் எங்கடா இது
இப்போ ஏனண்டா இப்போ நாங்கள் இன்னும் விற்கல, மாறி மாறி ரொட்டேஷன்ல நாங்கள் தான் சாப்பிட்டு கொண்டிருக்கோம், வாராக்களுக்கு கொடுப்போம், அப்படிதான் செய்து கொண்டிருக்கிறோம். மற்றது இப்போ எல்லாம் கிலோ எல்லாம் 350 ரூபா. பெரிய பப்பாசின்ற கேட்க, ஓ கிலோ 150 ரூபா போய் இப்போ ஒரு பெரிய பப்பாசின்னு சொன்னா இங்க பாருங்க, அந்த பெரிய பப்பாசி எல்லாம் விலை கூட 350 ரூபா 400 ரூபாய்க்கு வரும்.
கிலோ இல்லை ஒரு பழம். அது இதோ இதெல்லாம்
ஆனா நாங்க வீட்டை ஒரு மரம் சும்மா வச்சு விட்டோம்டா இதெல்லாம் கிலோ
இந்த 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 காய் இந்த இதெல்லாம் நல்லா காய்ச்சிருக்கு. இப்படி காய்ச்சதுண்ட. ஆனா இது இப்ப இந்த சந்தை கம்பெனிகளுக்கு இந்த காயெல்லாம் எடுக்க மாட்டாங்க. அப்படி ஒரு பிரச்சனை இருக்கு. கம்பெனிக்கு கடுமை இந்த காயெல்லாம் சந்தைக்கு லோக்கல் மார்க்கெட்டுக்கு தான் கொடுக்கணும். பெரிய இதுக்கு மொத்த வியாபார சந்தைக்குன்னா இந்த சைஸ்ல கூடுதலாக காய் எதிர்பார்ப்பாங்க. 1 கிலோல இருந்து 1.5 கிலோ அப்படியே இருக்கணும்.
அப்படி கம்பெனி
ஆக ஆக சின்ன காயும் எடுக்க மாட்டாங்க, ஆக பெரிய காயும் எடுக்க மாட்டாங்க. ஒரு சைஸான காய் தான்.
கம்பெனினா இந்த சோப் கம்பெனி அது இருக்கு என்ன?
ஓ, அதுகளுக்கு தான் இந்த மொத்த வியாபாரமா செய்தே ஏத்துறது. சோப் கம்பெனி இதுன்றது சில பொருட்ஸுக்கு வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யறதுக்கு தான் கூடுதலாக இந்த மொத்த வியாபாரம்.
ம் ம்
கொழும்புக்கு குருநாகல் பக்கம் கொண்டு போகணும்.
ம்
இந்த சைஸ் காய் தான் கூடுதலாக அவங்க அதுதான் கொஞ்சம் விரும்பி எடுப்பாங்க.
கூட எடுப்பா
இதுலேயும் அவங்க எனக்கும் இதுல என்னன்னா இந்த லைட் கோடு என்னமோ ஒன்று சொல்லுவாங்க.
வரும்.
அந்த காய்க்கு இன்னும் ஒரு 10 ரூபா 20 ஓ அப்படி அப்படி இருக்கிற காய்க்கு இன்னும் ஒரு 10 ரூபா 10 ரூபா அப்படி கூட கிடைக்கும் கிலோவுக்கு.
இந்த லைட் கூட விலை கூட டிமாண்ட் கூடவா? இப்படி கொஞ்சம் லைட்டா கோடு விடுற மாதிரி ஏதோ இருக்காம், அது எனக்கு வடிவா தெரியல.
நாங்களே நம்ம வியாபாரத்துக்கு நட்டணும்.
நாங்கள் சந்தைப்படுத்தவில்லை, என்ன நாங்கள் வியாபார நோக்கில போகல. இப்பதான் முதல் முதலா அதை செய்து பார்த்திருக்கிறோம். இதுலயே நிறைய பிழைகள் இருக்கு. அதான் சொன்னோம் நாங்கள் பிள்ளை நல்ல வெயில் வந்து நல்லா கிடைக்கிற இடத்துல இருக்கணும். அப்ப நாங்க வீட்டு தேவைக்கு வச்சாலே வந்து எங்களுக்கு நிறைய பப்பாசி பழம் கிடைக்கும். மற்றது வெயிலுக்கெல்லாம் நல்லா இருக்கும். வெயிலுக்கு பப்பாசி பழம் எல்லாம் நல்ல குளிர்மையான விஷயம். சரி, ஓகே. இப்ப நாங்க முடிஞ்ச வரைக்கும் எல்லாம் சொல்லியிருக்கிறோம், சுத்தி காட்டியிருக்கிறோம். இப்படி வந்து உங்களுக்கு இந்த வில்லேஜ் டைம்ஸ் கிராமத்து வாழ்க்கை சம்பந்தப்பட்ட தலைப்புகளோட வந்து இன்னும் ஒரு வீடியோ வந்து நாங்க போடுவோம். தோட்டங்கள் எல்லாம் இருக்கு, அதுகளோட திருப்பியுமே உங்களை சந்திக்கிறோம். நான் உங்களுடைய சுவன்யா, நீங்களா யார்? நந்திசன், Suvanya with Nanthu. மற்றது வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்காட்டி தாராளமா ஸ்கிப் பண்ணுங்க. தயவு செஞ்சு பேட் கமெண்ட்ஸ் மட்டும் பண்ணாதீங்க. அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். பாய் பாய் சொல்லிடுங்க. இப்படியா உரைச்சு பாக்குறது? டபுள் என்னையும் உரைச்சு பாக்குறாங்க.
எடுத்து இந்த பேக்கை கிளிக் போகணும்.
ம்
பேக்கை கிழிச்சிட்டு பேக்கில் எல்லாம் எடுத்து தொடஞ்சிற காணிக்க பழுத்தின் விடக்கூடாது.
ம்
எடுத்து இதெல்லாம் எடுத்து கொண்டு போய் இப்போ அப்புறப்படுத்தணும்.
ம்
காணிகளுக்கு பழுத்தின் விடக்கூடாது. இப்போ இந்த மண்ணை இப்படி எடுத்து
ம்
எருவோட போட்டு கிண்டணும்.
ம்
கிண்டி போட்டு
ம்
ஆளை இப்படி வச்சு மண்ணை போட்டால் சரி.
ம் இன்றைக்கு தண்ணி விடணும் இல்லை கொஞ்சம்.
இன்றைக்கு தண்ணி நீங்கள் ஊற்றி விடலாம்.
ம்
நாளைக்கு நாங்கள் இறைச்சி விட நல்ல இதாக இருக்கும்.
ம்.